கூத்து வேண்டாம், மயிறு வேண்டாம், போடா தையால்
எங்க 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 இடம் இல்லடா. ஏய்
போடு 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 போடு.
இல்ல மனுஷனாடா.
ஒரு ஏழரை வாட்டி சீராணின்னு போயா?
ஏண்டா
வந்தாலும் ஓடுற வேலை மேமாந்தே.
ஏன் என்னாச்சு?
ஏன் சீராணின்னு போயா?
இங்க வாடா.
ஏ சாமி மடையாள் சீராணி போய் கட்டால் கொடு.
ஓய் ஓய்
ஏண்டா டேய், 3 பேர் உசுரோடு தான் இருக்கிறாங்க.
ஆறு ஆ
3 பேர் மத்தாளக்காரரு, கொள்ளக்காரரு, பொட்டிக்காரரு.
நீ ஏன் இவ்வளவு தம் கட்டுற?
அது தூக்கம் வருதுடா. அதனால 3 பேர் உசுரோடு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆமா, ஏடா உதிரோடு இருக்கும்போது வச்சா தான் நான் வச்சான்னு தெரியுது சாவாங்க.
எதுக்கு அவங்களுக்கு இப்பயே கொல்லி வைக்கிற? ஆமா
செத்து போன பின்னாடி நான் வச்சான்னு எப்படியா தெரியுது அவங்களுக்கு?
அப்படியா?
அதனால தான் உதிரோடு இருக்கும்போது வச்சு விடுறது.
சரி.
ஆ ஆ
ஏன்னா ஏன்னா அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க கொல்லி வைக்கிறதுக்கு.
ஆ அடா அவங்க பிள்ளைங்க வேலை கிடைச்சி வெளிநாடு வேலைக்கு போயிடுறாங்க.
நீ எதுக்கு வைக்கிற?
அங்கிருந்து வரதுக்குள்ள ஒரு 5-6 நாள் ஆகி போயிடும்.
நாடு அல்ப நாய, அவங்க 3 பேரும் உசுரோடு இருக்கும்போது கொல்லி வைக்கிறிய, செத்ததுக்கு அப்புறம் நீ தான் கொல்லி வைக்கிறதா அவங்க தெரியும் சொல்ற.
ஆ ஆமா.
அவங்க பெத்த பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க செத்துட்டாங்கன்னா அவங்க கொல்லி வைப்பாங்க.
ஆ ஆ
எங்க போற நாய் நீ ஏன்னா கொல்லி வைக்கிற?
ஏய், அவங்க வேலை கிடைச்சி வெளிநாடு வேலைக்கு போயிட்டா அங்கிருந்து வரதுக்கு ஒரு வாரம் ஆகும். அண்ணன் வரல போனா புழு பிடிச்சிருக்கு போடா தாயால.
அதுக்காக
நான் தான் வச்சா உசுரோடு வச்சுட்டா டப்புன்னு வேலை முடியுது. இங்கே தீப நாட்டே தான்.
சரி சரி. நான் உங்க பசங்க 2 பேருமே டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறானுங்க.
சரி
ஒருத்தன் மலேசியாவுக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டான், ஒருத்தன் சென்னைக்கு போயிட்டு இருக்கிறான்.
சரி சரி
2 பேருமே வெளிநாட்டுல டாக்டர் படிக்கிறாங்க.
சரி. ஆ ஆ ஆ
நீ ஒரு கால் செத்து போயிருவ. நீ செத்து போனதுக்கு அப்புறம் அவங்க தம்பிங்களாம் அங்கிருந்து வரதுக்கு 10 நாளோ 5 நாளோ ஆகும்.
ஆ சரி.
அதனால நான் யாரு?
ஆ அண்ணன் மட்டும் பையனை வச்சுக்கோ.
நான் அண்ணன் வீட்டு பையன் தானே.
ஆமா. ஆ
அவங்களா வரதுக்கு நாலு ரொம்ப நாள் ஆகும்.
சரி.
அதனால நான் இப்பயே கொல்லி வச்சிரு செத்து போயிடுறேன்.
என்ன மயிர் கிடையாது தாயே.
ஏன்
திருச்செங்கோட்டில் கரண்ட் அடுப்புல அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கிறேன்டா.
உடம்பு கொண்டு போய் உள்ள வச்சு குபீர்னு தள்ளா புடிச்சிக்கிட்டு எரியுங்க. எவனா கொல்லி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நல்லா நினப்புதான். அதுக்கே நாங்க போன் பண்ணி இது மாதிரி எங்க சித்தப்பா செத்து போயிட்டா வந்து தூக்கிட்டு போகணும்னு சொன்னாதான் அவங்களே வருவாங்க.
அதுவும் தேவையில்லை.
யா
இப்பெல்லாம் ஆண்ட்ராய்டு போன்ல செல்போன்ல நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஒரு போன் ஆகும் 4 மணி நேரம் ஒரே இடத்துல கிடந்தா பணம் செத்து போச்சுன்னு உடனே கருப்பு வண்டி வந்துகிட்டே இருக்கும். டப்புன்னு தூக்கிட்டு வர. நேற்று வீட்டுக்கே வந்துருச்சு, தூக்கிட்டேன் தெரியுமா?
அதனாலதான் அடிக்கடி உள்ள போய் செல்லு மெசேஜ் பாக்குறியா?
உள்ள போய் அப்பப்போ செல்போன் எடுத்து பார்த்தா சரி என்ன உயிர் இருக்க மாட்டேங்குதுன்னு.
ஓஹோ, சரி சரி சரி.
சரி, இப்போ வந்தா வருவானா?
ஏ பயங்கரமான கோபக்காரர்.
அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் என்ன தெரியல.
யா வருவான் பாரு.
இப்போ வந்த வருவானாடா? அவன் ஆம்பளையா இருந்தா, அவன் ஆம்பளையா இருந்தா, அவன் அதுல அது முளைச்சிருந்தா,
ஆம்பளையா இருந்தா எதுலடா?
முகத்துல மீச முளைச்சிருந்தா. டேய் இப்ப வர சொல்றான்.
ஓய்,
அந்த காலத்துல கட்டெரும்பு கட்டி போட்டு அடிச்சு நான் ஒருத்தன் தான்டா.
ஏன் கட்டெரும்பு அவுத்து விடுறது?
அவுத்து விட்டா கடிச்சு விடுன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். வர சொல்றான், வர சொல்றான், வர சொல்றான்.
வருவார் பாரு, வருவார் பாருடா.
கூத்து வேண்டாம், மயிறு வேண்டாம், போங்கடா தாயாளிங்களா. கூத்தாடுறானுங்களா கூத்து. வர்றவனால அடிக்கிறாங்க காண்டாளி பசங்க. என்ன அநியாயமாயிராகுதே.
நண்பா,
நான் கூத்துக்கு வரல.
யாருங்க?
நான் இங்கே. ஏங்க நான் தாங்க பின்னால் மந்திரி.
யாரடி? சாருவிநாயகா?
இல்லைங்க, அவன் ஒரு காலத்துல செத்து போன பிறகு அவனுக்கு அப்புறம் நான் தான் மந்திரி.
அப்படியா?
ஆமாங்க
நான் சாவுவேன், நீ பாப்ப.
அவன் செத்தவரை மந்திரி ஆசைப்படுகிறான்.
ஆமாங்க.
யார் சாவறான்னு தெரியவில்லையே.
அது தெரிஞ்சு போயிரு.
இருக்கட்டும் நண்பா, நான் வந்தவன் ஏன் முன்னால் வந்து எங்கேயோ சென்று விட்டான்.
ஆஹா ஓய் ஆ சரி.
அது சீக்கிரமா தேடி அழைத்து விழித்துக் கொண்டு வருகிறார்களோ.
டே மந்திரி, டே மந்திரி, மகாராஜா கூப்பிடுறாரு வா.
ஓய் ஏண்டா வர முடியாத கார கூத்துல போய் சொல்றோம்.
வர முடியாத கேன கூதி. ஏங்க அவ அப்படி சொல்லி விட்டாங்க.
என்னடா வார்த்தை? எப்படி அவன் உன்னிடத்துல சொல்லலாம், அந்த வார்த்தை என்னிடத்துல சொல்லலாமா?
வர ஆமா இருங்க, சொல்லக்கூடாதுங்க.
சொல்லலாமா? என்ன வாய்ப்பு அப்படி மட்டும் வேலை கேட்டு விடு.
வாங்கடா கண்டால் பசங்களா.
டேய், அவரை பார்க்கறதை விட நீ அப்பேற்பட்டு என்ன
ஓய் ஏய்
அவர் பாக்கிறத விட உங்களுக்கு அப்பேற்பட்ட என்னடா வேலை?
மந்திரி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ, மந்திரிக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
மந்திரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வரதுக்கு டைம் இல்லைன்னு போய் சொல்லி போடுவோம்.
கல்யாணம் ஆகி போச்சு. ஏங்க மந்திரிக்கு கல்யாணம் ஆகி போச்சுங்களா?
என்னது
அதனால வரத்துக்கு டைம் இல்ல.
கல்யாணமான மருமக அப்படி இப்படி உல்லாசமா இருந்தா அது சீக்கிரம் வர சொல்லடா.
டேய், கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துகிட்டு வர சொல்றேன்.
ஓய், அப்படி அப்படி இப்படின்னா
தெரியலையே,
உல்லாசமா
சரி சொல்லு.
உல்லாசமா இருந்துட்டு வர கூட்டிட்டு வர சொல்றாரு.
ஆஹா, மந்திரி கல்யாணம் ஆகி 5 மாசம் ஆகுது.
யா, மந்திரிக்கு கல்யாணம் ஆகி 5 மாசம் ஆகுது.
மந்திரி கல்யாணம் ஆகி மந்திரி பொண்டாட்டி 10 மாதம் முழுவாகிறா, வர முடியாத கணக்கு போய் சொல்றோம்.
5 மாசம் ஆகுது. ஏங்க மகாராஜா, மந்திரிக்கு கல்யாணம் ஆகி 5 மாசம் ஆகுதா?
என்னது? சரி,
அவ பொண்டாட்டி 10 மாசம் முழுவா வருகிறாங்களாம்.
எப்படி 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 கல்யாணமாகி மாசமா இருக்குது?
5 மாசம் ஆகுது, 10 மாசம்.
எப்படா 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 கேடு கட்டவன்.
எப்பட்றா எப்பட்றா எப்பட்றா? ஏண்டா கல்யாணம் ஆகி 5 மாசம், பொண்டாட்டி 10 மாசம் முழுவா, அது எப்பட்றா?
ஆமா, அதாவது மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி மோட்டர் செல்ஃப் எடுக்கல.
ஓ, மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி மோட்டர் செருப்பு எடுக்கல.
நான் செல்ஃப் எடுக்கலைங்கன்னு இடம் செருப்பு எடுக்கலைங்கிறா. செல்ஃப் எடுக்கல.
ஓ, செல்ஃபி எடுக்கல.
மண்டபதி மண்டபதி தையால் பிள்ளை வச்சுட்டாரு.
ஏயா?
செல்ஃப் எடுக்கல.
ஓ, செல்ஃப் எடுக்கல.
பிள்ளை இல்லாத பாவி ஆயிடுவானே.
சரி, பாவி ஆயிருவான்னு சந்தில போய்.
பிள்ளை இல்லாம மோர்பாளையம் சந்தையில் போய் அடுத்தவன் பொண்டாட்டி 5 மாதம் சிலையோட கூட்டிட்டு வந்துட்டான்னு போய் சொல்லுவோம்.
ஏங்க மகாராஜா, மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி மந்திரிக்கு
என்ன நடந்தது?
மஞ்ச பையா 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 பையா
செருப்பு எடுக்கலையா?
எங்கடா செருப்பு எடுக்கல, செருப்பு அதனால
எங்க செல்ஃப் எடுக்கலையாமா? அதனால பிள்ளை இல்லாத பாவியான்னு சொல்லி இங்கிருந்து மோர் பாலத்துக்கு போய் அடுத்து பொண்டாட்டி 5 மாசம் சனியோட பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
சொல்லி செடியோடுமா அடுத்த விளையாடியா செடியோடு பிடித்து வந்தா பிடித்து வந்தாலும் பரவாயில்ல, அது சீக்கிரம் வர சொல்லாட்டா.
ஆமாங்க, சனியோட பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஒருத்தவள நான் ஒருத்தனா சம்பளம் வாங்கிட்டு போறேன்.
டேய், நீ சனியோட கூட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, உன்னை கூட்டிட்டு வர சொல்றாரு.
மந்திரி பொண்டாட்டி 10 மாதம் முழுவாத இருந்தால திடீர்னு இருந்திருந்தாப்புல
ஆமா, திடீர்னு பீ இருந்தாப்புல
இருந்திருந்தாப்புல இடுப்பலி பிடிச்சிச்சு.
இருந்தாப்புல. ஓ, நடுப்பு நோப்பி பட்டீங்கன்னா.
இடுப்பு வலி பிடிச்சி வச்சுறான்.
ஓ, இடுப்பு வலி பிடிச்சிச்சு.
இடுப்பலி பிடிச்சி மந்திரி பொண்டாட்டி ஐயோ மையா மேல கத்துறான்.
சரி, கத்துறா.
அதை கண்ணில் பார்க்க முடியாம நேரா திருச்செங்கோடு போய் ஒரு கார் எடுத்துக்கிட்டு வந்து காருக்குள்ள மந்திரிக்கு வந்துக்கிட்டான்.
திருச்செங்கோடு போய் கார் எடுத்துட்டு வந்து காருக்குள்ள மந்திரி உட்கார்ந்துக்கிட்டான்.
கார் எவ்வளவு வேகம் போகுதோ அவ்வளவு வேகம் மந்திரி பொண்டாட்டி காரை பின்னாடி தள்ளிட்டே ஓடுறான்னு போய் சொல்லுவோம்.
போகுதோ. ஏங்க மகாராஜா, எங்க மந்திரி பொண்டாட்டி மாசமா இருந்தாங்கல்ல, இருந்திருந்தாப்புல மந்திரி பொண்டாட்டிக்கு பிரசவ வலி பிடிச்சுக்கிட்டான்.
என்னது? ஆமா, ஆஹா,
வாய் திறந்து
அதன
பிடித்த உடனே
கடுப்பு கொஞ்சம்.
பிரசவ வலி பிடிச்சோன்னே இங்கிருந்து நேரா திருச்செங்கோடு போய் ஒரு கார் எடுத்துட்டு வந்து அந்த காருக்குள்ள மந்திரி உட்கார்ந்துக்கிட்டான்.
போய் கார் எடுத்தது உக்காந்துட்டான்.
காரு எவ்வளவு வேகம் போகுதோ அவ்வளவு வேகத்துல மந்திரி பொண்டாட்டி பின்னாடி பொத்த தள்ளுற மாதிரியே தள்ளிட்டே போறாங்க.
போகுதோ
உள்ள போய் குண்டை தகரு நுத்தரப்பாடு கண்டால் கொடுக்க ஆடேதான்.
டேய், மாசமா இருக்கிறாரு,
ஓய் மாசமா இருக்குது மந்திரி பொண்டாட்டி.
காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது.
மந்திரி
ஏன்னா நிறமாத கர்ப்பிணி பெண்ணு காருக்கு முன்னாடி ஓடி வருகிறார்.
ஆமா.
இவன் கிழங்காடு கூட யானை உட்காந்து போறான்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
ஏண்டா ஏண்டா ஏண்டா கேள்வி கேட்டவனே.
ஏண்டா மாசமா இருக்குது உன் பொண்டாட்டி, நீ எதுக்குடா காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு போற?
ம் ஆமா, அது கரெக்டான கேள்வி. நான் போனாதான்டா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பெரிய டாக்டர் பார்க்க முடியும்.
ஆனா பெரிய டாக்டர் பாக்குறதுக்கு பார்த்து.
நான் முன்னாடி போய் பார்த்து, ஏய் இது முக்கியமான பாயிண்ட், கரெக்டாக சொன்னீங்கன்னா பணம் 5000 ரூபா கொடுப்பான்.
அப்படியா? 5000 ரூபாயா?
பணம் அடிக்கவே மாட்டான்.
கொண்டாட நாளைக்கு லோனு கட்டணும்.
அப்புறம் போய் பெரிய டாக்டர் பார்த்து 2 பெட்டு எடுத்துக்கிட்டான்.
சரி, 2 பெட்டு எடுத்துக்கிட்டான்.
2 பெட்டு எதுக்குன்னு கேட்பான்.
எதுக்கு?
பொண்டாட்டி கூட இன்பத்தில் பங்கு எடுத்துமில்ல, துன்பத்திலையும் பங்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 2 பெட்டு எடுத்துக்கிட்டு மந்திரி ஒரு பெட்டில் படுத்துக்கிட்டான்.
ஆமா. சரி. ஆஹா. எடுத்துக்கிட்டு மந்திரி ஒரு பெட்டில், மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்டில்.
மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்டில் படுத்துக்கிட்டான். படுத்துக்கிட்டு மந்திரி பொண்டாட்டிக்கு வலிக்காம இருக்கிறதுக்கோசரம் மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
ஆஹா. ஆ மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க
அந்த உதரத்தை கேன கூதினி மண்டி போட்டு நக்க பணம் 5000 வாங்கிட்டு சீக்கிரம் குட்டுப்பாம்போ
வாங்கிக்கலாம்ல. ஏங்க இவன் முன்னாடி போனாதான் பெரிய டாக்டர் பிடிச்சி 2 பெட்டு எடுத்தானாமா.
என்னது? ஏன்னா மாசமா இருக்குது ஒண்ணுதானே, எதுக்குடா ரெண்டு பெட்டு
சொல்றீங்க? 2 பெட்டு எடுத்து மந்திரி ஒரு பெட்டில, மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்டில, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க, அந்த உதரத்தை
எடுத்து மந்திரி ஒரு பெட்ல, பொண்டாட்டி ஒரு பெட்ல, மந்திரி முக்க பெக்க
வாங்கடா தாயாளிய நொத்தர வச்சுனா
டேய் அடிக்கிறான்டா.
அடிக்கிறானா?
அண்டா 5000 ரூபாய் பணம் தருவான்னு சொன்னா அடிக்கிறான்டா, பிடிச்சிட்டேனே
ஏண்டா மலைக்கல்லாட்டு நான் உயிரோடு இருக்கும்போது உன்னை கை தொட்டுருக்கிறான்னா அவனா நானான்னு பாத்துக்கிறேன்.
சொல்லிருக்கிறான். சரி.
இன்ன வரல வாய் பேசலாம் அடிச்சு விட்டான்.
ஆ ஓமியா இருக்கட்டும், பேச மாட்டேன்.
இன்ன மேல ஊமையா இரு, வாயே பேசக்கூடாது. நான் எப்படி தலையாடுறனோ தலையை மட்டும் ஆட்டு, நான் பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி வாங்கி தர.
நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
சரி வா.
டேய், நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
மந்திரியாரே
சாமி நீங்கள் எந்திரி யாரு?
எங்க போனாய்?
டீ கூடி டீ குடிக்க மாட்டாங்க.
எங்கடா டீ குடி டீ குடிக்க போனா? நான் வந்தது உனக்கு தெரியாது போல்.
சத்தியமா தெரியாதுங்க.
நிச்சயமாக
இந்த தேவல சத்தியமா தெரியாதுங்க.
பெண்ணால் மந்திரி ஒருவர் வந்தாரே, நீ செத்த பிறகு வந்து சொன்னால் நிச்சயமாக வரவில்லையா?
என்ன பொச்சுக்கு பின்னாலையா எந்த கண்டால் பையனும் அல்ல.
யார் எங்கே பின்னால் மந்திரி? மந்திரி போனாயா? மகாராஜா கூப்பிட்டாலும் கூப்பிட்டியா? மந்திரி போனாயா? மகாராஜா கூப்பிட்டாலும் கூப்பிட்டியா?
మీ వాத்தியாரு ఎనుపైలు తీసికినా, మీ వాத்தியாரு ఎనుపైలు 4 తీసికినా. இங்க வந்து நான் கூத்துக்கு போகாது ఎనుపైలు మేపేనా, నువ్వు పందులు మేపు పో.
கூத்து வேண்டாம்
ஒரு குதி வேண்டாம்.
ஜாக்கிரதை.
சாமி
<laughs>
ஆயா எருமகளாட்ட
ஏய் டைமண்ட் என்ன
என்ன மயிருக்குடா, என்ன மயிருக்குடா? நான் டைமண்ட் ரம் குடிக்கிறேன்.
என்னடா அது?
பொழுதாடு பிடிச்சி எங்க மாமன் டைமண்ட் ரம் வச்சுக்கிட்டு பாட்டில் எடுத்து எடுத்து காட்டிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
தேவைப்படாத 18 48 குடிப்புன்னு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு பாத்துக்கா.
அடடா
பொழுதாடு பிடிச்சி இப்படி தூக்குறாரு, திரும்பி வேட்டி விடுறாரு.
அடாடாடாடா, இருக்கட்டும் பாப்பா.
அது எப்ப குடிப்போமோ நாங்க சாவுமோ தெரியல.
ஏ சரவண,
ஆம்பளையா விடாடுறா. நீ அட்ரா தாய் மானம் அந்த சரி
ஒரு பாட்டு பாடிட்டு வந்ததுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு
என்ன அடிக்கணுமா?
ஏன்னா ஒரு வளர பிள்ளை ஒரு அடி அடிக்கிறேன்.
பாட்டு பாட்டு பாட்டு.
அட்ரா.
ஒரு பாட்டு மகாராஜா வருது. பக்கத்து வீட்டுக்காரருக்கு மட்டும் காய்ச்சி ஊத்துறாங்க தாய்.
என்ன பாடுகிறாயா?
பாட்டா உனியா
ஏய் ஏய், నువ్వు పాట పాడేదుంటేనే
திரும்பி திரும்பி பாடு. இந்த பாமாட்டு
నువ్వు ఏటి కోలు మాట చెప్పు. నువ్వు ఏటి కోలము?
படுத்து கொத்தனாரு
అయ్యో ఆండవా, మా కొలుముతేనే ఎందుకురా కడిసే చేయడం? ఏమి చెప్తే పగది గుద్దదా బాధ,
பைடு குத்துனவாடு.
పగది గుద్దలు బాధ. తామే తామో ఏమో వత్తదివే ఒక పాత్ర పాతికే పో.
ஓய்
பாடு பாடு பாடு
ஊத்துக்கு மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காய நான் இருக்கேன். ஊத்துக்கு மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காய நான் இருக்கேன்.
పూతి మామ వదదందు
எலுமிச்சை பழம் வேணுமா, நாத்த பழம் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பூண்டு ஆவக்காய்
ఎంది పోదు బాగా వేணுమా ఎంది.
இஞ்சி பூண்டு பாவக்காய்.
ஏய் తమ్మే మామ నువ్వేదో పగదిత్తు గుత్తవాదని చెప్పేది,
ஓய்
பசங்க பாடுது.
నాను పగదిత్తు గుత్తది బాధ.
போய்
அதனால வேத பார்த்த பார்த்ததா
ஒன்னா பிறந்து ஆம்பளை கிட்ட கழுத்து நீட்டுக்கணும். அது 1 2 3 மூச்சு போட்ட மாட்டுக்கணும்.
ஆஹா,
பொண்ணா பிறந்து ஆம்பளை கிட்ட கழுத்து நீட்டுக்கணும்.
எம்ஜிஆர் பேட்டை.
அடாடா,
அது 1 2 3 மூச்சு போட்ட மாட்டுக்கணும். மாம்பழத்துங்க பொண்ணுக்கு வந்து மாசம் எத்தனையோ.
எங்கடா எங்கடா?
மென்டல் புதிய பார்த்து புதிய பார்த்து
ஆம்பளை பிள்ளை பொண்ணுக்கு வந்து மாசம் எத்தனையும் அது அழகு வச்சு ஒண்ணு வச்சு அழகு பாப்பனியோ அழகு பாப்பனியோ.
ஆடா மாசம்
ఏ తమ్మే ఈ పాత పాది అది మత్తు ఊడు ఉదుతూ ఉండు బాధ తత్తి మాలు చెప్పిన తీపను పోతే చచ్చిపోవు.
ஓய்
ஏப்பா அப்பா நம்ம எங்கேயோ கூத்துக்கு போறப்ப பஸ்ல எங்கேயோ ஊர் பேர் சொன்னான்ல.
யோ யோ யோ
వేణితే పెద్ద నా చెప్పానా అరే நான் நச மாட்டாலும் நக்கே విని కూడా సరే இல்லை.
நீ நல்லா பேசு.
ఇప్పుడు వీడు నాడే కూతుకు వీడు పొట్టి తోలానికి వచ్చినుండా, పొట్టి తోలానికి వచ్చినుండా వీడు కూతుకు బండి ఆట అవుతుంది ఉత్తర పోయిన విడిచిపెట్టేస్తాం. మామి కూతాడేది ఏ ఊరు? సిత్తమూండి. ఊరు పేరు సిత్తమూండి అంటే ఊరు. తిరుచోడు వచ్చి நான் రావాదరానే వీడు బస్సు ఎక్కి చెప్పమని చెప్పి వీడు మాటుకున్నాను అని చెప్పి రావాదరానే நான் நல்லா ఒత్తారు. అలా చెప్పనా సరే ఎல்லாம் వచ్చి నాదమా పోరాట చెప్పి బస్సు చెప్పి బస్ స్టాండ్ వచ్చి బస్సు ఎక్కి సోళరామని బస్సు ఎక్కి అందు వచ్చేరాలి అంతే. అందు కందమలాని వచ్చి ఇంకో బస్సు ఎక్కవాలా అందు ఎక్కి వచ్చేరు అంతే. సిత్తమూండితే వీడు ఏమి చెప్పుండు అని నేను చెప్పాను. కండ్రైటర్ తావే కండ్రైటర్ నాకు ఫోన్ చేసి నాతో కొల్ల మాట్లాడికాడు కండ్రాతను. ఇవన్ ఆర్యా కూతు కూడి పోనాలి. ఏం చెప్పింది కండ్రైటర్ తావే తిక్కితే ఏమంటారు చెప్తుంది సిత్తమూండి.
யோ சித்து பூண்டியா?
அங்க என்ன சொன்னா?
కండ్రైటర్ ఏంట్రా சொன்னா
சித்து பூண்டா?
అలా అలాంటి చెప్పి వాడు కంట్రాక్టర్ నా ఫోన్ నెంబర్ తీసి కొల్ల మాట్లాడాడు. కన్నా ఇముంగు సిత్తి ఇదేంటా எனக்கு கொடுக்க சொல்றா. நீ சச்சாது உருகு.
நண்பா போனால் மகட்டும். இருப்பினும் நாட்டின் மகாநாடு ஈச்சங்காடு தமிழ் போல் நாளைக்கு சொந்தமாக தாய்த்திராகும். அப்படிப்பட்ட தாய்த்திரான ஆறாமரம் அப்பமார்களும் பெண்ணாமரம் அறமரம் தாய்மார்களும் அலைக்கல் போட்டு வந்திருக்கிறார்கள்.
ஆமா,
எதற்காக வேண்டி என்ன காரணம்?
என்ன காரணமா மாலா கோயில் பண்டிகை முன்னிட்டு வைத்த கோரிக்கை நிறைவேறிய காரணத்தினால.
முன்னேற்று கும்பாபிஷேகம் முன்னிட்டு ஆமா யார் வைத்திருக்கிறார்கள்?
ஆமா, சீட்டு வந்துக்குது.
சரி விடு, சரி விடு, சொல்லிப்பா. வைத்து வேண்டுதல் நிறைவேறபடியால் தெய்வத்துக்காக வேண்டி ஒரு நாள் போராட்டிருக்கிறார்கள்.
ஆமா,
நாடகம் வைத்திருக்கும் நாடகம் பார்க்க வந்தவர்களும் அனைவரும் குடும்பம் ஆண் குடும்பம் அற்று வந்து பெண் குடும்பத்துக்கு வெற்றி பெருகி இந்த பெரியவருடைய அருள்பட்டு அனைவருடைய குடும்பம் ராமதாஜெயம். அப்படியாக இருந்தாலும் யாய் நான் வந்து முதல் நான் யாரு, என்னுடைய சார் என்ன, நாடு நகரம் என்ன, ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறேன்.
தோய் யாரு என்ன என்ன?
தேசமாது
கலங்கவே
ஏழு காடு திரும்ப கோலை எழுப்பத்தவளா.
வீரமுடா
வெளியே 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 வெளியே
புரிந்துதா இல்ல?
ஒண்ணுமே தெரியலைங்க. மத்தளக்கார கொள்ளக்கார சத்தத்துல ஒண்ணுமே நீங்க என்ன சொன்னீங்கன்னா தெரிய மாட்டேங்குது.
இப்படியா?
ம்.
கருத்து மாறி கருத்து மணல், அகண்டு மார்பு, நிகண்ட கலங்கள், பாத்திரம் வந்து வேண்டும், கண்டவர் கதிகள வேண்டும்,
கருத்த மேனி, பெருத்த உடல், அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், பார்த்தவர் பயந்தோட வேண்டும், கண்டவர்கள் நாளைக்கு கறி எடுக்க வேண்டும்.
ஒரு போட மாட்டேன். அப்புறம் நாளைக்கு இருக்கிறது.
ஏன் எடுக்க முடியாதா? நாளைக்கு காலையில எல்லாம் வேலையும் முடிஞ்சு போச்சு. ம் ம்.
அப்படிப்பட்ட 1000 சிரம் 2000 கரங்கள் பிடித்த சோனியாபுரி நாட்டை அனுபவிக்கூடிய எனது வேறோர் துமுசுங்காசுரன்.
1000 திரம் ஆ ம் ஆ. அப்படி நீங்கள் துமுசுகா சூரனாக இருந்தாலும்,
துமுசுங்காசுரனாக இருந்தாலும் 1000 சிரம் 2000 கரங்கள்
அப்படி நீங்கள் துமுசுகா ஏதா
1000 தலை 2000 கை படித்த துமுசுங்காசுரனா தமசு கொண்டலாம்.
ஆ ஆ ஆ. 1000 சிரா 2000 கையோடு நீ வந்துக்கிற.
உண்மையாக உண்மையா?
நீ பித்தலாட்டம் பேசினாலும் ஓரளவுக்கு பேசுகிறா. டே,
என்னடா பித்தலாட்டம்?
யா யா யா
என்ன பித்தலாட்டம்?
ஒரே தலை தான் இருக்குது, 2 கை தான் இருக்குது, 2 கால் தான் இருக்குது. நான் என்ன கண்ணத்தனவனா?
என்ன
ஏய் இல்லை பித்தலாட்டம் மாட்டாள கூத்தாள் திடீர் திடீர் அடிச்சாரு.
ஏய்
ஏழு நூத்தா கடையில் சொல்லிட்டு போய்வாளா உனக்கு சேலம் போயிட மண்ணு தான் கொஞ்சம் ஏத்தானா போத்து உறிஞ்சிக்கிட்டு போய் தலைக்காட்டா.
காரவாசல்
காரவாகில இருந்தா கூட போவல்ல தைட்டு சொல்லுங்க.
அப்படி ஆகிறதாலும் ஏய் இப்படிப்பட்ட வீரனை பெற்றார்களே தாய் தந்தைகள்.
ஓய் யாரு?
என் தாயார் தெரிகிறதா என்ன?
பரமனுவா பரமனுவா பாவி.
ஓ என் தாயாரே
ஓய்.
அன்பா,
ஓய்
10 மாதம் முன்னோட அங்கத்தில் சொல்ந்து விட்டார்களே.
10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து பெற்ற தாயார் யாரு?
என் தாயாரோ அதிதி, தாயார் அதிடா.
தாயார் தாயார் அதிதேவி.
ஆமா, அதித்தி அதிதிதி அதிக்கு இருந்த அரக்கர்கள், திதிக்கு இருந்தோ தேவர்கள். அப்படி நான் அதிதிக்கு தாயாக இருந்து
பிறந்திருந்தாலும்
அரக்கர்களும் தேவர்களும் இருந்தோம். பேர் பெற்ற அழகு பார்த்த தந்தை காசிப்பு மகாமுனிவராகும்.
யாரு? ஓ, காசிப மகாமுனிவருக்கும்.
மினிவிருக்கா?
வந்துடுறதே வந்துரு வந்துரு.
ஏன்டா
அடிவாரா அந்த
ஓடி போறா பொங்கலம்மா.
ஏய்,
வழி விடுங்க, வழி விடுங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க. ஒரே ஒரு குருக்கள் வரார், ஒரே ஒரு குருக்கள் வரார்.
அப்படியாக இருக்க
ம். ஓய்.
தந்தையார் காசி மகாபலிவராக இருந்தாலும் தேவர்களும் அசுரர்களும் பிறந்த நாள் முதலாக விவரம் தெரிந்த நாள் முதலாக கல் சாராயம் குடிப்பது, வீரபராத குடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது,
ஆ ஆ ஆ ஆ நீ தானது? சரி விடு.
மது மங்கை மாமீசம் என்று சொல்லக்கூடிய மது மாங்கியும் சாப்பிட்ட உடனே உடனே காமம் அதிகமாகும்.
ஆ ஆ
ஆமாடா, மொழியாகவே அதுதானா 18 48 சமாச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா, ஆகட்டும் ஆகட்டும். ஆ சரி விடு.
ஏ நண்பா, அப்படியாக இருந்தாலும் தேவர்கள் ஆட்டி படைக்க வேண்டும், அம்பலத்தில் ஓட்ட வேண்டும், நாடு விட்டு அழகெடுத்த வேண்டும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஓய்.
ஏன்? தேவ அமரத்துக்காக வேண்டி.
ஆ தேவாமிர்தத்துக்கு.
ஆமாடா, யார்?
ஆ ஆ ஆ ம் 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 ஆ ஆ.
இந்திரன், சந்திரன், வாயு, வருணன், விஜயதரன், குமாரன் சொல்கிறேன். தேவாதி தேவரன் கண்டருக்கு சித்தர் துருமுக்காடு தேவர்கள் பகையாளிகள்.
ஓ, அனைத்து தேவாதி தேவர்கள் அனைவரும் உங்களுக்கு பகையாளிங்க.
பகையாளிகள்.
சரி.
தேவ வந்த வினைகள் அன்று நாள் முதல் நின்றார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தேவரை ஆட்டி படைக்கலாம் என்று ஒவ்வொரு நாட்களாக எதிர்பார்ப்பது இன்று விட்டுவது நாளைக்கு வரலாம் அப்படின்னு மது பதிலாக இருந்து விடுறது.
சரி.
ஆனா இன்று எடுத்த முடிவு ஒன்றாக இருக்க வேண்டும்டா.
ம். ஆமாங்க, எடுத்த முடிவு ஒன்றா தான் கொடுங்க. ஒன்றும் போகணும்னா போகணும், போகக்கூடாதுன்னா லட்ச ரூபா கொடுத்தா கூட போகக்கூடாது.
போகக்கூடாது.
ஆமாம்.
அப்படி மிதக்காக எப்படி கரெக்டா சொல்றேன்?
ஆ நான் எப்போ அப்படிதாங்க. ஆ ஆ ம் ம்.
அப்படியாக இருந்தாலும் இன்று தேவர்களை சிறவிடைக்க போக வேண்டும்.
ஓ ஏய்.
தேவர்களை சிறவிடைக்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது ஏதோ ஒரு சத்தம், நாராயண சத்தம், நாராயண சத்தமாக கொண்டு கேட்கிறது.
ம். ஆமா.
சத்தத்தை நான் நன்கறிந்து, ஏய் சத்தத்தை நன்கறிந்து பிறகு நான் தேவர்களை சிறப்பிடிக்கணும்.
ம். ஓய். ஆ சரி.
இந்த தலைவர் கல்யாணமாகி விட்டதா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
உண்மையாக ஆமாடா, பவிச்சித்ராதேவியை திருமணம் செய்தேன்.
அது வேற மறந்துடும்டா. யாரை கல்யாணம் பண்ணிட்டேன்? ஓ, உங்கள் மனைவியின் பேரோ பவிச்சித்ரா தேவி.
பவிச்சித்ராதேவி அப்படியாக திருமணம் நடந்திருந்தாலும் இன்று நாராயண சத்து போட்ட பாவி என்று பார்க்க விடும் அல்லவா?
ஆ ஆ ஆ பார்க்குவதாக முன்பதாக தன் மனைவியை.
முன்பதாக வேண்டி கரவனை பார்த்து அப்படி அதனால வேண்டி, ஏய் உன்னை எனக்காக வேண்டி, எனக்காக வேண்டிய பத்திரதான் நன்கொடை செய்திருக்கிறார்கள்.
அப்படியா? சரி, எப்படி பண்ணாலும் சரி. ஆ ஆ ஓய். ஆ நான் தான் சொன்னேனே, கேட்டீங்களா?
என்னன்னு?
இனிமேல் வர்றவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்க, போய் உண்டியல் போட்டுருங்கன்னு தான் சொன்னேன். மாலா கோயில் உண்டியல் போடுங்க, புண்ணியம் கிடைக்கும்.
ஆமாடா பாத்தரா.
ஆ ஆ போய்
டேய் மொத மாடு எப்படி, டேய் மொத மாடு எப்படி போகுதோ அதே மாதிரி பின்னாடி மாடு போயிட்டே இருக்கணும்.
ஆ ஆ சரி போகட்டும்.
முன்னால போற மாடு தான் கரெக்டா போகணும்.
ஆமாம்.
அதனால முதல்ல யார் வாங்கினாங்களோ அந்த மாடு போற வழியிலே நம்ம போயிடணும்.
ஆ ஆ நீங்கள் போங்க, அவங்க கொடுத்தா தானே வாங்குவீங்க.
இருக்கட்டும்.
ஆ ஆ
பார்வோம்.
ஆனால் கேளுங்கள், அதாவது தும்சிங்காதுரனாகப்பட்ட தேவர்களை சிறைப்பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது உலக சஞ்சாரியாக விளங்கக்கூடிய நாரத சிகாமணியாகப்பட்ட வருவதும் காண்க.